பெண்கள் மேல வர்ற சாமி அச்சப்படுமா? ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா மேல ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த அம்மா அச்சப்படுவாங்களா? இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி சொல்றது அப்படின்னா, குல தெய்வ எல்லையையும் சரி குடும்பத்தையும் சரி அரசாட்சி புரிகிற பெரும் அரசி தான் அந்த குடும்பத்தோட அந்த பெண்கள். சரி இருக்கட்டும், நம்ம சாமியோட அந்த நிலையில நாம் இருந்து வருவோமே. ஒரு எல்லை உருவாகுது அப்படின்னா அந்த எல்லையில அந்த தெய்வங்களை உற்சாகப்படுத்துறது, ஊக்கப்படுத்துறது, அந்த தெய்வங்களுக்கு தேவையான அனைத்துக்கும் உறுதுணையா முதுகெலும்பா நிற்கிறது அந்த எல்லையில இருக்க பெண் தெய்வமா தான் இருக்கும். ஆதியில வந்து தெய்வமா இருக்கும். அந்த தெய்வம் எப்படி அப்படின்னா, அது போன்ற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அச்சப்படலாமா, அச்சப்படுகிறார்களா அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை வச்சு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு அம்மா மேல சாமி வரும். சாமி வருது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சில நேரம் ஒரு சில இடையூறுகள் தொந்தரவுகள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதிகமா கவலைப்பட ஆரம்பிப்பாங்க. அப்ப கவலைப்படும் போது அவங்களுக்கு அவங்க அவங்க மனசுக்குள்ள அவங்கள அறியாமையே வந்து ஒரு அச்சம். அந்த அச்சப்படுறதுனால என்ன பண்ணுவாங்க, என்ன பண்றது, நாம சாமி நாம கோவிலுக்கு போகணுமா போகக்கூடாதா, இல்லை நம்ம சாமி ஆடணுமா ஆடக்கூடாதா, நம்ம அருள்வாக்கு சொல்லுவோமா சொல்லலாமா, நம்ம வீட்டுல நம்ம சுதந்திரமா நம்ம தெய்வத்தை நாம நினைப்போமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற ஒரு சில எண்ணங்கள் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். சரி, இந்த பதிவை கேட்கிற பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஒன்று சொல்றேன், கேட்டுங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, உங்க எல்லையில ஊக்கமா எப்படி உற்சாகமா மலையம்பிட்டு சாமிய அந்த எல்லையில அவதரிச்சதான் உங்க எல்லையில வந்த ஒரு பெண் தெய்வத்தோட அந்த கருவறை தான், அந்த கற்பப்பை தான். அப்ப அந்த தெய்வத்தோட அந்த கற்பப்பை, அந்த கருவறையிலிருந்து பிறந்து வந்த அந்த சாமி மலையம்பிட்டு சாமி அச்சமில்லாம ஊக்கமா உற்சாகமா நிற்கும் போது அதே எல்லையில பிரசவித்த மற்ற பெண் தெய்வங்கள் அவருக்கு நிகரான, மற்ற தெய்வங்களுக்கு நிகரான ஒரு ஊக்கமும் உற்சாகமும் தைரியமும் இருக்கணுமா வேணாமா? இருக்கணும்ல. சாமி அப்படித்தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல எங்க பிழை உருவாகுது அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில கட்டுப்பாடுகளை அவங்கள சுத்தி அந்த இடத்துல விதிக்கும் போது, ஒரு சில அவமரியாதைகளை அவர்களுக்கு ஏற்படும் போது, அதே சமயம் அவர்கள் எல்லாம் வேணும்னு ரொம்ப நல்லவங்களா உண்மையா தாய் போல உள்ளம் கொண்டு இருக்கிறவங்க, இது போன்ற பண்புகள் இருக்கிறதுனால எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு ஒரு முடிவு எடுப்பாங்க.
அதனாலதான் அவங்க ஒரு சில விஷயங்களுக்கு அச்சப்படுற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. சரிங்க, இருக்கட்டும், இது யதார்த்தம். இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா, ஒரு எல்லையில பெருந்தெய்வம் இருக்கு, தலைமை தெய்வம் இருக்கு, அதே சமயம் அக்கா தங்க தெய்வம் இருக்கு, குழந்தை தெய்வம் இருக்கு. அப்படின்னா ஒன்னை பார்த்து ஒண்ணு அச்சப்பட்டு தானங்க நிக்கணும். ஒண்ணு மேல ஒண்ணு கீழே, பெருசு சிறுசுன்னு இருக்குல்லங்க. இதுல எப்படிங்கன்னு நீங்க ஆயிரம் ஒரு சில விஷயங்கள்லாம் அன்பர்கள் சொன்னாலும் ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வம் எதுக்கு தெரியுமா, எதுக்கு தெரியுமா பயப்படாது? எப்படி சொல்றது? அதர்மத்துக்கு, அநீதிக்கு, வன்மைக்கு, கொடுமைக்கு, சித்திரவதைகளுக்கு, ஒரு சில கொடூரங்களுக்கு தான் அந்த தெய்வம் அச்சப்படவே அச்சப்படாது, பயப்படாது. எதுக்கு பயப்படும் தெரியுமா? உண்மையான மக்க காயப்பட்டுருவாங்களோ, நம்ம பிள்ளைய அந்த இடத்துல கண்ணீர் வந்துருமோ, நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சில அவமரியாதைகள் வந்துருமோ, நம்ம குடும்பத்துக்கு ஒரு சில இழப்புகள் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களுக்கு தான் அச்சப்படுவாங்க. சரிங்க, இந்த பதிவின் மூலியமா அழுத்தம் திருத்தமா பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிகளுக்கு நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, உண்மையா நீதியா நேர்மையா நீங்க இருந்தீங்க அப்படின்னா எதை பத்தியும் அச்சப்படாதீங்க. இல்லைங்க, அதை மீறி ஒரு சில விஷயங்கள் நடக்குதுங்க, அதனால மனசு ஒரு சில நேரம் சஞ்சலப்பாகுது, சலசலப்பாகுது, ஒரு சில நேரங்கள் ஒதுங்கி உட்கார்ந்துடுறோம், தெய்வத்தை வணங்க முடியல, நினைக்க முடியல, உடைஞ்சிடுறோம், மனசு உடைஞ்சிடுறோம், வெளியே கூட சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பெண்களுக்கு சொல்றேன், மனம் மட்டும் தயவு செய்து நீங்க விடவே கூடாது. அந்த நேரங்கள்ல உங்க மேல வர்ற சாமியை நினைச்சு ஒரு புடி பிடிச்ச புடி விபூதி எடுத்து உங்க முந்தியில கட்டுங்க. உங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் அந்த தெய்வம் சரி பண்ணி கொடுக்கும். அவங்க எந்த நேரத்துல தெரியுமா அநீதியோட ஆட்டம் தலைவிரிச்சு ஆடும் அப்படின்னா, சத்தியம் பேசாம மௌனமா ஓடி ஒதுங்கி ஒளிஞ்சு நிற்கும் போதுதாங்க அநீதியோட ஆட்டம் உச்சகட்டத்துல இருக்கும், உச்சகட்டத்துல இருக்கும். ஏன், என்ன காரணம், எங்க போச்சு சத்தியம், எங்க போச்சு நீதி, எங்க போச்சு உண்மையா வந்த சாமி எங்கயா போச்சு, ஆதியில வந்த தெய்வம் இப்ப எங்க போச்சு, ஏன் வரல, ஏன் இந்த அளவு ஒரு சில அச்சாட்டம் அசலாட்டம், இவ்வளவு அலக்களிப்பு, இவ்வளவு கண்ணீர், கஷ்டம், வேதனை, இதெல்லாம் நடக்க காரணம் என்ன? சாமி இருந்தா அதெல்லாம் நடக்குமா, ஏன், என்ன ஆச்சு, எங்க போச்சு அப்படின்னு மனசு அந்த இடத்துல தேடும். ஏன் எங்க போச்சுன்னு நம்ம கேட்கிற கேள்விக்கு காரணம் யாரா இருப்பாங்க தெரியுமா? நாம தான் இருப்போம், நாமளா தான் இருப்போம். என் மேல ஒரு சாமி வருது, ஒரு பெண் தெய்வம் வருது, நான் ஒரு பெண்ணா இருக்கேன் அப்படின்னா என் தெய்வத்தை இது போன்ற ஒரு விஷயங்களுக்காக நானே என் கைகளை கால்களை கட்டி நான் ஓரமா ஒதுங்கி ஒடிஞ்சு மருகி நான் உக்காந்தேன் அப்படின்னா என் மேல வர்ற சாமிக்கு யாருங்க ஊக்கத்தை கொடுப்பா? என் மேல வர்ற சாமிக்கு யாருங்க வலிமை சேர்ப்பா? என் மேல வர்ற சாமி எங்க போகும்? இப்ப நான் அந்த எல்லையில என் மேல வர்ற சாமியவே நானே இது போன்ற ஒரு நிலையில நான் நிப்பாட்டி விட்டேன் அப்படின்னா இருக்கிற சனம் எப்படி அந்த சாமியை உணரும்? உணராதுல, உணரவே உணராது. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன், பிள்ளையா சூனியமா செய்வினையா ஏவலா அச்சாட்டமா அசலாட்டமா அவமரியாதையா அகம்பாவமா அதிகாரமா ஆணவ திமிரா எதுவாக இருந்தாலும், பந்தமா பாசமா எதுவாக இருந்தாலும் சத்தியமான விஷயமா உண்மையான விஷயமா இருந்தா அது கட்டுப்படுங்க. இல்லைன்னா கட்டுப்படாதீங்க, அச்சப்படாதீங்க, கலங்கி மனசு உடையாதீங்க. எல்லாரும் இருக்க மாட்டாங்க, லட்சத்துல ஒரு 100 பேருக்கு தான் இது போன்ற பதிவுகள் பொருந்த. அந்த 100 பேருக்கு தான் நான் சொல்றேன். மலையம்புட்டு சாமிங்க, மலையம்புட்டு சாமியை சுமந்து பெத்த தெய்வம் அந்த பெண் தெய்வம் தாங்க. அந்த பெண் தெய்வத்தில இருந்து உருவமா அருவமா வந்து மாறி நிக்கிறதாங்க அந்த கும்பல இருக்க மற்ற பெண் தெய்வங்கள்லாம். இப்ப அந்த மலையம்புட்டு சாமிக்கு எவ்வளவு சக்தி இருக்குமோ, எவ்வளவு ஊக்கம் இருக்குமோ, அதே ஊக்கமோ அதே சக்தியும் இந்த எல்லையில பிரசவித்த எல்லா பெண் தெய்வங்களுக்கும் அந்த இடத்துல இருக்கும். இயல்பா அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இயல்பா குணத்திலேயே இருக்கும். அதனால ஊக்கமா ஒரு தடவை நின்று பாருங்க, உங்களுக்கு 3 மடங்கு 4 மடங்கு 7 மடங்கு மேல உங்க சாமி நிக்குங்க. உங்க சாமி நிக்கும். நீங்க எதெல்லாம் நினைச்சு கவலைப்படுறீங்களோ அது எல்லாத்தையும் ஒரு கணத்துல சரி பண்ணி கொடுக்கும். நான் சாமி ஆடுறேன், என் குடும்பத்துக்கு, என் வீட்டுக்காருக்கு எனக்கு பிடிக்கல, என் பிள்ளைக்கு பிடிக்கல, என்னுடைய அண்ணன் தம்பிக்கு பிடிக்கல, என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒரு கணத்துல மாத்தி கொடுக்கும். நான் சாமி ஆடுறதுனால என் வீட்டுல என்னை விட்டு ஒதுக்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த ஒரு கணத்துல மாத்தி கொடுக்கும். நான் சாமி ஆடுனா இருக்கிற சனம் என்னைய அவமதிக்குது, வந்தது சாமி இல்ல பேயின்னு சொல்லுது, அதை ஒரு கணத்துல மாத்தி கொடுக்கும். சொன்னவங்களை ஓரமா கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி நிக்க வைக்கும். சத்தியமான தெய்வம் யார் மேல வருதோ அவங்களுக்கு. அப்ப இது போன்ற சின்ன சின்ன ஒரு விஷயங்களுக்கு கூட பெண்கள் உங்க மேல வர்ற அந்த பெரும் தெய்வம், மனுஷன் மேல ஒரு சாமியை உணர்றதுங்கிறது ஒரு அதிசயம். மனுஷனோட உடல் எப்படி நம்மளுடைய உயிர், நம்ம உடல் உறுப்புகள் இயங்குதோ, எப்படி அந்த ஒரு அதிசயம் ஒரு கருவுல இருந்து இப்ப வரைக்கும் ஆதியிலிருந்து அடக்கம் வரை எப்படி ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு நம்மை சுற்றி நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி ஒரு அதிசயம் தாங்க மனுஷன் மேல சாமி வர்றது, மனுஷன் தெய்வ சக்தியை உணர்றது.
மனுஷனுக்கு நடக்க போற நிகழ்வுகளை காட்டி கொடுக்கிறது, பாதுகாக்கிறது, இருக்கிற தீ வினைகள்ல இருந்து எதிர்மறை சக்திகள்ல இருந்து பிள்ளைகளை பாதுகாத்து நிக்கிற பெரும் நெருப்பு, பெரும் சக்தி தான் குலதெய்வம். எல்லாருக்கும் இருக்கும். யாரெல்லாம் உண்மையா இருக்குன்னு நம்புற பெருமக்கள் எல்லாருக்கும் அந்த குலதெய்வ சக்தி பேசும், வழி நடத்தும், காக்கும். அந்த குலதெய்வ சக்திக்கு அந்த இடத்துல பலமா முதுகெலும்பா இருக்கிறது. பொதுவாக பெண் தெய்வங்களுக்கு இருக்கிறது அந்த பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள் எந்த ஒரு நிலையிலையும் ஓடி எதுக்கு அச்சப்பட்டு யாராக இருந்தாலும், எத்தனை மாந்திரீகம், எத்தனை தாந்திரீகம், எத்தனை தீவினைகளாக இருந்தாலும், எதா இருந்தாலும் என் மேல இருக்க சாமிக்கு அது தவிடுபடி அப்படின்னு போய் நீங்க நின்னு பாருங்க. உண்மைக்கே தவிடுபடி. உங்களை பார்த்து எப்பேற்பட்ட மாந்திரிகமாக இருந்தாலும் அது ஓடி ஒளிய. உங்க மேல இருக்கிற சக்தி கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை, எல்லாத்தையும் அதை மந்திரத்துக்கு எதிர் மந்திரம் போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி மண்ணுக்குள்ள புதைச்சிடும். அப்பேற்பட்ட மாபெரும் சக்தி தான் பெண்கள் மேல வர்றது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு ஏன் சொல்றோம், ஆதிபரா சக்தின்னு ஏன் சொல்றோம், எல்லாத்துக்கும் முதலுங்க. அப்பேற்பட்ட பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள் அச்சப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு, பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.